மாதா பிதா குரு தெய்வம் என்ற ஒரு சொல்லாடல் இருக்கிறது. மாதா பிதா குரு தெய்வம், அதாவது மாதா என்றால் தாய், பிதா என்றால் தந்தை, குரு என்றால் ஆசிரியர், பயிற்றுவிப்பவர். இந்த மூவரையும் தெய்வத்திற்கு சமமாக தமிழறிஞர்கள் சொல்லி உள்ளனர். அதனால்தான் இந்த சொல்லாடல் நமக்கு வந்துள்ளது, மாதா பிதா குரு தெய்வம் என்று. மூவரையுமே நாம் அந்த உயர்ந்த நிலையில் இந்த மூவரையும் எடுத்துக்கொண்டால் அவர்கள்தான் உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள். எனவே மாதாவை எப்படி பெருமைப்படுத்துவார்கள் என்றால், பூமி மாதா என்பார்கள். பூமி மாதா, நமக்கு எல்லாவற்றையும் தருகின்ற இந்த பூமியை தாயாக மதிப்பார்கள். பூமா தேவியும் என்பார்கள். தேவி, பல தேவிகள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் மக்களுக்காக உதவுவதற்காக ஆங்காங்கே அவர்கள் உதவி செய்து வருபவர்கள். மாதா, காவிரி மாதா, கங்கை மாதா, பாரத் மாதா என்றெல்லாம் பலவாறாக சொல்வார்கள். மாதா என்றாலே தாய்தான். ஹிந்தியில் கூட மா என்றுதான் அழைப்பார்கள். பசு மே என்றுதான் அதுவும் கத்துகிறது. அது ஒரு சுத்தமான தமிழ்ச்சொல்தான் மா என்பது. ஒவ்வொரு விலங்குகளும் ஒவ்வொரு விதமாக குரல் எழுப்புகிறது. அதற்கு தெரிந்த வகையில் அதை தெரிவிக்கிறது. கா என்று காகம் கரைகிறது. ஆடு அது ஒரு விதமாக மே என்று கத்துகிறது. பறவைகள் ஒவ்வொரு விதமாக கத்துகிறது.
சிலது கத்துவதே இல்லை, உருமுதல். இப்பொழுது வானம் தெளிவாக இருப்பதால் நான் அதை பற்றி பேசுகிறேன். சற்று முன்பு வரை தூறல் இருந்தது, தற்பொழுது அது நின்றுவிட்டது. என்னுடைய காலை நடைப்பயிற்சி விட்டு விட்டு நடந்து வருகிறது. கூடவே இதையும் நான் பேசி வருகிறேன். இரண்டு காகங்கள் எனக்கு அருகாமையிலே இருந்து கொண்டு அது மழையில் நனைந்துதான் இருக்கின்றது. இங்கே என்னால் பார்க்க முடிகிறது அதை. வானத்திலே கருமேகங்கள் தான் காணப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் கருமையான மேகங்கள். நீல வானமே காணப்படவில்லை. மாற்றம்தான். வானத்தில் மேகங்கள் மறைத்து விடுகிறது. அதுதான். எனவே இயற்கை, நான் எப்பொழுதும் இயற்கையை வணங்குபவன். நமக்கு எல்லா செல்வங்களையும் தரக்கூடியது இயற்கைதான். வேண்டுபவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். யாரையும் கேட்டு மழை வருவதில்லை, யாரையும் கேட்டு மின்னல் வருவதில்லை. இயற்கையாகவே மரங்கள் வருகின்றன, கனிகள் தருகின்றன. இயற்கை வளங்கள் தான். பூமியை அது பண்படுத்தினால் உழு நிலமாக மாறிவிடுகிறது. விவசாயம் நடக்கின்றது. ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக இயற்கையை பயன்படுத்துகிறார்கள். கனிம வளத்தை எடுத்து பயன்படுத்துகின்றனர். இப்படித்தான் நமக்கு இரும்பு காலம், இரும்பை கண்டுபிடித்தவர்கள் தமிழர்கள் என்று இப்பொழுதுதான் ஒரு 50 வருடங்களுக்கு குறைவாகவே அகழ்வாராய்ச்சியின் மூலம் நமக்கு தெரிய வந்துள்ளது. உலகத்திலேயே மூத்த குடி தமிழ்குடிதான். அதற்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதை மறுப்பார்கள் இருப்பார்கள், அவர்களெல்லாம் புறம் தள்ளிவிடுவோம். எனவே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த கருத்து உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால் உங்களுக்கு ஒரு லைக் கொடுக்கலாம், மற்றவர்களுக்கு பகிரலாம், உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரியப்படுத்தலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.